இன்னைக்கு மினி vlogல என்ன பார்க்க போறோம்னா, சேலத்தில் ஒரு இரவு. ட்ரெயினை விட்டு இறங்கின உடனே ரொம்ப பசிங்க. சேலம் ஜங்ஷன்ல இருந்து வெளில வந்த உடனே ஒரு ஹோட்டல் தெரிஞ்சிச்சுங்க, கண்ணில் பட்டுச்சு. ஆல்மோஸ்ட் மூன்றரை டைமுங்க. இப்போ மணி நைட்டு ரெண்டாவதுங்க. நைட்டு ரெண்டு மணியும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் இட்லி காம்பினேஷனுங்க. சுட சுட ரைஸ் வந்ததும் அதை அப்படியே வாசனையிலேயே டேஸ்ட் தூக்குதுங்க. அப்படியே இருந்த பசிக்கு அப்படியே ஒரு சாஸ் டப்பாவை எடுத்து ஒரு புளி புளிஞ்சுங்க. பாவம், நான் பண்றது ஹோட்டலுக்காரர் பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவார்.
யாரா அது? டேய், யாரா?
சரி, இப்போ எது எப்படி போனால் நமக்கு என்னங்க, பசிக்குதுன்னா அப்படியே வச்சு வெளுத்து வாங்கினாங்க. எயிட்டி ருபீஸ்க்கு செம ஒர்த்தான சிக்கன் ஃப்ரைட் ரைஸுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு தாங்க.
வந்து சுருக்கமாக சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுவேன் இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்படியே போச்சுன்னா.
நல்லா நெக்க முக்க சாப்பிட்டு சேலம் பஸ் ஸ்டாண்ட் போகலான்ட்டு ஹோட்டலில் பே பண்ணிட்டு வெளில வந்தாங்க. அப்போ பார்த்தா
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய்!
ஸோ அங்கேருந்து கட் பண்ணாக்கா சேலம் ஜங்ஷன்ல இருந்து சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸில் வந்துட்டேங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததுமே ஒரு டீ போடலான்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் கடையில் தாங்க டீயை கேட்டிருந்தேன். இப்போ மணி மூன்று ஆகுது. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு இடம் கொஞ்சம் மிச்சம் இருக்கு, செரிச்சிருச்சு போல. இப்போ அந்த டீயை குடிச்சு அதையும் நிரப்பிடலாம். ஸோ நல்லா பாய்லரில் ஆவி பறக்க நல்லா போட்டுருக்காருங்க டீ. ஸோ கரெக்டான டிக்கர்ஷன் கரெக்டான சுகர் லெவலில் போட்டு அண்ணன் கொடுத்தாரு நான் கேட்ட மாதிரி. ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். இது மாதிரி vlogs and mini vlogs பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப்.
வரட்டா மாமே?